நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாம் வீடு, அதன் மீது குருவின் பார்வை விழுகிறது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டின் மீதும் குருவின் பார்வை விழுகிறது. சுகஸ்தானத்தின் மீதும் குருவின் பார்வை விழுகிறது. எல்லாத்துக்கும் மேலே குரு வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியே அவர் தான். அப்படிப்பட்டவர் ஏற்கனவே அவர் நின்ற இடம் வந்து மிதுனம். அந்த மிதுனத்திலிருந்து இப்போ கடகத்திற்கு நகர்றாரு. ஏற்கனவே கொஞ்ச நாள் வரைக்குமே உங்கள் ராசியின் மீதே அவருடைய பார்வை இருந்துச்சு, தனுசின் மீதே பார்வை இருந்துச்சு. அது மாதிரியான அமைப்பு இப்போ டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் தான் வரும். அதுவே ஒரு நல்ல ஒரு நன்மைகளை தான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு கட்டம் நகர்ந்து வருவதனால உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை அவர் பார்வை செய்கிறார். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தை பார்வை செய்வதனால் உங்களுக்கான ஏற்ற நல்ல பலன்களை அவர் வந்து கொடுக்க போகிறார். குறிப்பாக பணம் காசு விஷயத்தில் இவ்வளோ நாள் தேங்கி கிடந்த நிலைகள் மாறி இப்போ மணி ஃப்ளோ அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கான சுகஸ்தானங்கள், மெட்டீரியல் கம்ஃபர்ட்ஸ், இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு ஏதேனும் இந்த கேட்ஜெட்ஸ்லாம் வாங்கி நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே அமையலை, பணங்காசு கையில் இல்லை அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி இப்போ பணம் காசும் கிடைக்கும். நீங்கள் வாங்கி மகிழ வேண்டும் என்று நினைத்த விஷயங்கள் ரொம்ப இயல்பாகவே உங்களுக்கு வந்து அது அமையும். பணங்காசும் வரும், நீங்கள் வே வேண்டிய விஷயங்களை வாங்கி அனுபவிக்கவும் செய்யலாம். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே சொல்கிறேன், நிறையா அலைச்சல் திருச்சல்கள்லாம் இவ்வளோ நாள் இருந்திருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றிகள்ங்கிறது முதல் தடவையிலே கிடைக்க போகுது. எனக்கு இது இப்போ இப்போ வரைக்குமே எல்லாம் சொல்கிறாங்க சார், நடக்கலை சார் அப்படின்னு சொன்னால் குருவுடைய விஷயத்தில் அதெல்லாம் கண்டிப்பாக நல்லபடியாகவே நடந்தேறும். இன்னும் குரு வந்து முழு சுபகிரகம். அவர் நின்ற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்களை மிகவும் வலுப்படுத்துவார். அதுவும் உங்களுடைய ராசி அதிபதியே அவர் தானே. இப்போ உங்களுக்கு நல்லது பண்ணாமல் வேற யாருக்கு நல்லது பண்ண போகிறார்? ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த காலகட்டத்தை தவற விட்டுறாதீங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வெற்றிகள் அப்படிங்கிறது பெறவே போகிறீர்கள். சரி, எனக்கு இந்த நன்மைகளை வந்து நான் இன்னும் துரிதப்படி படுத்திக்கணும் சார் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு சித்தர் குருமகான்களுடைய சன்னதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். குருவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்ற உயிர்களின் மீது கருணை செலுத்துவது, அன்பு செலுத்துவது, குறிப்பாக அன்னதானம் செய்வது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்து வர செய்து வர உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது மிக அதிகப்படியாகும். ஒரு சில பேர் வீட்டில் வந்து குடும்ப நேர்த்தி கடனை செய்ய முடியாமல் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். குடும்பத்தோடு சென்று வருவதற்கான வாய்ப்புமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு பெரிய ரிலீஃபை தரும், காசு பணத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையாக மாறி உங்கள் வீட்டில் மழலை செல்வம் தங்குவது, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஓசை கேட்பது, திருமணம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும், காரணமே தெரிஞ்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வரன் அமைந்து அந்த வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் அடியெடுத்து வச்சுருக்கீங்க. செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய முயற்சி, ரெண்டாவது சித்தர்களிடம் வேண்டிக் கொள்ளுதல், அப்புறம் குலதெய்வ வழிபாடு. இதை நீங்கள் செய்தாலே போதுமானது.
இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆக டிசம்பர் ஐந்து வரைக்குமான காலம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக உருவாக்கவே போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த Guru Athisara Peyarchi பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க அந்த இலவச பொது பலன்களில். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.